நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. பசியில் வயிறு வலிக்குது. ஒரு முறை மாம்பழம் சாப்பிட்டா பசி தீர்ந்துடும். இந்த மாம்பழத்தோட வாசனை என் பசியை அதிகமாக்குது. நாளைக்கு யாருக்கும் தெரியாம தோட்டத்துக்கு போய் ஒரு மாம்பழமாச்சும் சாப்பிடணும். பசி தாங்க முடியல. யாராவது பார்க்கறதுக்குள்ள ஓடி போய் ஒரு மாம்பழம் எடுக்கணும். கடவுளே, யாரும் பார்க்கக்கூடாது. ஒரே ஒரு பழம், ஒரு பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். எவ்வளோ மாம்பழம்! எவ்வளோ டேஸ்டாக இருக்குது. இப்போ தான் என் வயிறே நிறைஞ்சது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. யாரு?
ஏய், யார் நீ? பண்ணைக்குள்ள எப்படி வந்த?
ஐயா ஐயா, மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு என்னை அடிக்காதீங்க. நான் திருடி இல்லை, பசியில தான் இப்படி பண்ணிட்டேன். மன்னிச்சிடுங்க. எனக்கு ரொம்ப பசி, வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை.
அப்படியா? உன் வீட்ல சாப்பாடு கூட இல்லையா? பசிச்சதுன்னா திருடக்கூடாது. கேட்டீங்கன்னா உனக்கு உதவுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அழாத. பசிக்கும் போது பசங்க எப்படி தவிக்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்தா மாம்பழத்தை வச்சுக்கோ, வயிறு நிறைய சாப்பிடு. போயிட்டு வா.